Hi friends, welcome back to our Manidharma's YouTube channel. நாம் நேற்று வந்து பார்த்திங்கன்னா மாமரத்தில் வரக்கூடிய அந்த பெஸ்ட்டு அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்ன பெஸ்ட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, thanks, இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லோ ட்ராப் பற்றி நேற்று சொல்லியிருந்தேன், நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனோட கண்டினியூஷன் தான் அந்த வீடியோட கண்டினியூஷன் வச்சுக்கோங்களேன் இந்த வீடியோவை. எல்லோ ட்ராப் தான் என்ன அப்படின்னா, நம்ம இப்போ மாந்தோப்பாக வச்சுருக்கிறீங்க நீங்கள், அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சுத்தமாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நடுவில் வந்து கேப் விட்டு தான் வந்து மாங்கன்று நட்டிருப்பாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு 2லேருந்து 3 அடி கேப்பு ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கும் இடையில இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு குறிப்பிட்ட இடத்துல உங்களுக்கு கொஞ்சம் நிறைய இடம் இருக்குன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கேப் நிறைய இருக்கிற இடங்கள்ல உடுப்பயிராக வந்து துவரை, இந்த கடுகு, இல்லை அந்த ஆவாரம், இல்லை உளுந்து, இந்த மாதிரியான பயிர்கள், எண்ணெய் வித்து பயிர்களாக இருக்கட்டும், இல்லை சாதாரணமாக இருக்கக்கூடிய நம்ம பருப்பு வகைகளாக இருக்கட்டும், தானியங்கள், இல்லைன்னா அந்த கடுகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவார இதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் வந்து மஞ்சள் கலராக பூ பூக்குங்க. இந்த பெஸ்ட்டுங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோ கலர் ஃப்ளார் மேலே எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்ராக்ஷன் உண்டு. இதுதான் இல்லை, உங்களுக்கு எல்லோ கலராக என்ன பூ பூக்குதோ அந்த செடி எது வேணால் நீங்கள் நட்டு விடுங்க. நான் வந்து இந்த தானியங்கள் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வீட்டு யூஸ்க்கும் நம்ம என்ன பண்ணலாம், அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாற்று வகை பயிர் விவசாயத்தால் என்ன பலன் அப்படின்னா, நீங்கள் மாமரத்துக்கு விடும்போதே தண்ணி அதுக்கும் பாஞ்சிரும், அதுக்கு தனியாக தண்ணி அந்த ஈரப்பதமே அதுக்கு போதும். இந்த உளுந்து துவரைக்கெல்லாம் பெருசாக நிறைய தண்ணி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ட்ரை சீசன்லாம் நல்லா விளையும் அது. ஸோ அந்த வீட்டு யூஸ்க்கு அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டா போதும். அந்த பூச்சிகள் அதில் வரும்பொழுது அதுக்கு அஃபெக்ட் பண்ணாதா, நம்ம அதுக்கு ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னும் பொழுது இந்த பூச்சி மாமரத்தில் வரக்கூடிய அஃபெக்ட் பண்ணக்கூடிய பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இதை நம்ம பண்ணுறோம். ஸோ இதை வந்து நம்ம என்ன பண்ணுறது, ஹீல்டாகவும் எடுத்துக்கலாம். இல்லை அந்த பூ வைக்கிற ஸ்டேஜில் அதை என்ன பண்ணலாம், நம்ம வந்து அந்த பூ வச்சு அந்த பூ எல்லாம் உதிர்ந்துரும். பூச்சி வச்சிருச்சுன்னா அந்த பூச்சி ஃபுல்லாக அந்த பூ செடியில் வந்து உட்காந்துருச்சுன்னா அந்த பூ உதிர வச்சிரும், அந்த செடியை பாழாக்கி விட்டுரும். அப்படி பாழானாலும் ஃபீல் பண்ணாதீங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த செடியை கொத்தி விட்டுட்டு ஓட்டி விட்டு, இடம் இருந்தால் நல்லா டிராக்டர் வச்சு விழுங்க, இல்லை அப்படின்னா ஆளுங்களை வச்சு கொத்தி விட்டுட்டு அந்த செடியெல்லாம் எடுத்துட்டு திருப்பி அதே மாதிரியே போடுங்க. இந்த பூச்சியை நம்ம வந்து எப்படி சொல்கிறது, டைவெர்ட் பண்ணி வர்ற மாதிரியான ஒரு சொல்யூஷன் தான் இது. இந்த மஞ்சள் கலரில் கொன்றை மலர்லாம் பூக்கும் தெரியுமா, அந்த மாதிரியான பூக்கள் செடிங்கெல்லாம் கூட நீங்கள் வைக்கலாம். இல்லை இது எதுவுமே செடியெல்லாம் வச்சு என்னால் மெயின்டைனே பண்ண முடியாதுங்க அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லோ கலரில் லைட் இருக்கும் பார்த்தீங்களா, லைட் நம்ம இதுக்கு நார்மலாக தோட்டத்துக்கு நைட்டில் லைட்டு போடுவாங்க சில பேர். இந்த லைட்டில் வந்து மேலே வந்து ஒரு டூம் மாதிரி இருக்கும், அது கலர் கலராக வெள்ளை கலரில் போடுவாங்க. சில பேர் இப்போல்லாம் டூமே போடுறதில்ல. முதல்லலாம் அந்த குண்டு பல்புக்கு ஒரு டூம் போடுவாங்க. அந்த மாதிரியான டூம் வந்து எல்லோ கலரில் இருக்கணும். அந்த குண்டு பல்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பூச்செல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலயே சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம வந்து மரங்களையோ செடி கொடிகளையோ ஒன்றும் பண்ணாது. இது காமனாக தெரிஞ்சது எல்லாருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த டூம் சொன்னல எல்லோ கலர், அதில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணையை தடவி விட்டுருவாங்க. அதே மாதிரி ஒரு இது வைப்பாங்க போர்டு மாதிரி எல்லோ கலரில். இப்போ நம்ம நேம் போர்டு வைக்கிறாங்கல்ல ஊருங்களுக்கு போகிற வழியில க்ரீன் கலரில் இருக்குது, ஃப்ளோரசன் கலரில் இருக்குது ரோடுகளில் நம்ம பார்க்குற போர்டு. அதே மாதிரி இரும்புல உங்கள் தோப்புலேயே வந்து ஒரு ஒரு மரத்துக்கும் நீங்கள் நேமாவே பக்கத்தில் அதை ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பூச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அஃபெக்ட் ஆகி உட்காந்துரும், நம்ம மரத்தை ஒன்றும் பண்ணாது அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நடைமுறையில் செஞ்சு பார்த்து கற்றுக்கிட்டு அப்ளை பண்ண வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். இதெல்லாம் நடைமுறையில் இருந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த பூச்சியை டைவர்ட் பண்ணுற விஷயங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாமரம் மாந்தோப்பு இதெல்லாம் வச்சிருக்கிற இடத்துல அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேஸ்ட்ரல் ஆயில் ட்ரீ இருக்கு இல்லைங்களா, அந்த மரத்தையும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, நடுவாங்க. இலுப்ப மரத்தை நடுவாங்க, வேப்ப மரத்தை நடுவாங்க, புங்க மரத்தை, இந்த மாதிரி அந்த நமக்கு கொடுக்கக்கூடிய ஆயில் கொடுக்கக்கூடிய அந்த மாதிரி கசப்பு தன்மை கொண்ட இலைகள் இருக்கக்கூடிய அதெல்லாம் நட்டாங்கன்னா அதுலேருந்து வர இலை இருக்கு பார்த்தீங்களா, அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லு இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் வந்து ஓரளவுக்கு வராது அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக அது வேலியாகவும் அந்த மரங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, நடுவாங்க. ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணி பார்த்து கற்றுக்க வேண்டிய ஒரு சொல்யூஷன்ஸ் தான். நம்ம வெறும் மருந்து வாங்கி அடித்து முடிக்காம இது வந்து இயற்கையோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். ரெகுலராக நம்ம மரம் வச்சிருக்கிறவங்க இது அந்த இடத்துலயே வசிப்பாங்க. அவங்க இதை செஞ்சுக்கிட்டே வந்தாங்க அப்படின்னா பிரச்சனை பெருசாகவே இருக்காதுங்க. நம்ம இல்லை நான் வந்து இப்போ ஒரு மாதத்துக்கு இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் ஆள் அனுப்பி பார்ப்பேன், என்னால் வந்து மெயின்டைன் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் பெஸ்ட் கண்ட்ரோலு அந்த மாதிரி வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுதான் அந்த மரத்தை அந்த எல்லோ ட்ராப் வச்சு மாமரத்தை நம்ம வந்து காப்பாற்றுறது. மோஸ்ட்லி நிறைய மாமரத்துக்கு வந்து இதை செய்வாங்க. நான் நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கேன், இன்றைக்கும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இது மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு தேவை. பெஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, க்ரோத் நல்லா டெவலப் பண்ணுறது எப்படி, வளரவே வளராத இடத்துல மண்ணே சரியில்லாத ஒரு இடத்துல நம்ம எப்படி வந்து பயிர்களை விளைவிக்கலாம், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான கொஷின்கள் இருந்தாலுமே அதை நீங்கள் வந்து எங்ககிட்ட கேளுங்க. நாங்கள் கண்டிப்பாக அதுக்கான ஆன்சரை உங்களுக்கு வீடியோவாகவே கொடுக்குறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. கிராஜுவலாக நம்ம இன்க்ரீஸ் ஆகிட்டு இருந்தாலும் நல்ல மூமெண்ட் இருக்குது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இயற்கை விவசாயம், ஆர்கானிக் டைப் ஆஃப் ஃபெர்டிலைசிங்கில் இன்ட்ரெஸ்ட் காட்ட காட்ட தான் நமக்கு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃபோட இது ஒருங்கிணைஞ்சு வர்றது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து அட்லீஸ்ட் நம்மளால் முடிஞ்ச ஒரு விஷத்துலேருந்து தள்ளி அவங்கள வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான உரங்களை நீங்கள் தயவுசெய்து பயன்படுத்துங்க. அவங்களுக்கு எப்படி உருவாக்குறது ஒரு பொருளை அப்படின்னே தெரியாமல் போக போகுது. ஏன்னா எல்லாமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வர வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எதையுமே அவங்களுக்கு உருவாக்குறது எப்படின்னே தெரியாமல் போக போகுது. அதை தயவுசெய்து செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. விதை போட்டால் எப்படி முளைக்குது இதெல்லாம் தயவு செய்து சொல்லிக் கொடுங்க. அதை வெறும் ஃபோனில் பார்த்து, அவங்க டிவியில் பார்த்து, படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்க கூடாது. கடைசியில் விவசாயத்தையும் மியூசியமில் வைக்கிற நிலமை வரக்கூடாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. நம்ம செய்கிறத நம்ம பசங்க பார்த்தா அவங்களும் கண்டிப்பாக செய்வாங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம் இன்னொரு நல்ல தகவல்.